ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாரும் விட்டு கொடுத்துருவாங்க தங்கச்சிம்மா, எல்லாரும் விட்டு கொடுத்துருவாங்க. இன்னைக்கு உசுறு மாதிரி நேசிப்பாங்க. இன்னைக்கு நீங்க தான் எல்லாம், இவங்க தான் எல்லாம், இவங்களை விட்டு ஆளே இல்லை. நல்லா பார்த்துருக்கேன், சிலர்லாம் மேடையில் அப்படி இவங்க மாதிரி இல்லை, இயேசுவை ஜெராக்ஸ் எடுத்து வச்சிருக்குன்னு சொல்லுவான். கொஞ்ச நாள் கழிச்சா நீங்கள் தான் ஜஸ்டின் மோசஸ் பாஸ்டர்ன்னு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும், மறந்துடுவாங்க. ஆனால் இடம் பிடிக்க வேண்டிய பிரதானமானவர் தம்பிமா ஏசப்பா இருதயம், அவர் விட்டு கொடுக்கவே மாட்டார். அல்லேலூயா. ஏன் நம்ம ஓடியே வந்தோம் காலையில்? உனக்கு களைப்பு இல்லையா? உனக்கு டயர்டு இல்லை? உனக்கு வேலை இல்லை? எல்லாம் அந்த ஒத்த இருதயத்தில் இடம் பிடிக்கிறதுக்கு தான். நம்ம ஏன் இந்த பாட்டு, ஏன் இந்த ஆராதனை, ஏன் இந்த ஜெபம், ஏன் இந்த ஊழியம், ஏன் இதெல்லாம்? அந்த ஒருவருடைய இருதயத்தில் இடம் பிடிக்கணும். ஏன்னா அவர் மட்டும்தான் எவர் முன்னாடி என்ன விட்டு கொடுக்கவே மாட்டார். அல்லேலூயா. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் தேவன் நீரே.